Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம வந்து பார்க்க போற விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சி. இப்ப வந்து நம்ம தொடர்ச்சியா வந்து வீடியோ வந்து நம்ம வீடியோ வரும், அதை கண்டினியூவா பாருங்க. இப்ப நம்ம பார்க்க போற விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயுள்காரகன், கர்மக்காரகன் சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் அவர் பெயர்ச்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா 3வது மாசம் 29ஆம் தேதி கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியானார். இப்ப மீன ராசியிலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ரமாகிறார். அவர் வக்ரமாகக்கூடிய காலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆனி மாசம் 29ஆம் தேதி, அதாவது 13/7/2025 அன்னைக்கு வந்து வக்ரம் ஆரம்பிச்சு வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐப்பசி மாதம், அதாவது வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நாள் வந்து ஐப்பசி மாசம் 12ஆம் தேதி 28/11/2025 தான் அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இந்த இடைப்பட்ட காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4-4.5 மாசம் பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ரத்திலேயே இருக்கார். ஒரு கிரகம் வந்து நார்மலா இருந்தா நமக்கு என்ன பலனை தருமோ அதே பலனை வக்ரமாகக்கூடிய கிரகம் என்ன பலனை கொடுக்கும். இந்த விஷயத்த நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். இப்ப இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில வந்து பாத்தீங்க அப்படின்னா 9 கிரகங்கள். இந்த 9 கிரகத்திலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு கேது அப்படிங்கிறது நிழல் கிரகம் அப்படின்னு சொல்றோம். இதுல அசுப கிரகம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லக்கூடியது இந்த சனி பகவானும் கூட. எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கிரகத்தை வந்து பார்த்து பயப்படக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அவர் வக்ரம் ஆனா என்ன பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற விஷயம் இந்த 12 ராசிக்குமே நம்ம விரிவா பார்க்கலாம். அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களே, மேச ராசி இந்த காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி. இந்த முதல் ராசியினுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான். பொதுவாக வந்து ஒரு செவ்வாய் அப்படின்னாலே தைரியம் வீரியத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் சொல்லி சொல்றோம். அதே இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த செவ்வாய் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உடல்ல சார்ந்த விஷயங்கள்ல ரத்த சம்பந்தமானது, இந்த மாதிரி உள்ள ஒரு கிரகம் செவ்வாய் பகவான். பொதுவா வந்து இந்த மேச ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கும், இதான் நம்ம மெயினா பார்க்க போறோம். சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 10ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் உள்ள அதிபதி. இதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். 10 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழில் ஸ்தானம், 11 அப்படிங்கிறது லாபஸ்தானம்.
இந்த தொழில் ஸ்தான அதிபதியும் லாபஸ்தான அதிபதியும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல வந்து இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் ஆயிருக்கு. 12ஆம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் ஆகிறது அப்படிங்கிறது ஒரு வகையில பிளஸ் பாயிண்ட் தான் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு விரயச்சனி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த விரயச்சனியினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனியினுடைய தாக்கமாகப்பட்டது 50% சனியினுடைய தாக்கம் அப்படியே இருக்கும். அப்ப எப்படி இருக்கும் உங்களை பொறுத்தளவுக்கு? இந்த மேச லக்னமா இருந்தாலும் சரி, மேச ராசின்னு மட்டும் சொல்லிட முடியாது. இந்த மேச லக்னமா உள்ளவங்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய லக்னாதிபதியே வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் தானே. இதெல்லாம் விட இந்த செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதனா இருந்தாலும் சரி, உங்களுடைய லக்னாதிபதியா இருந்தாலும் சரி, உங்களுடைய 4ஆம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு நாளுமே வக்ரத்துல இருந்தார். 4ஆம் இடத்துல நீசம், அவரு நீசம் பெற்று வக்ரமாகி மறுபடி இப்பத்தே வந்து 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. இப்ப செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானம், 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம், இந்த குலதெய்வத்தினுடைய ஸ்தானம், இந்த ஸ்தானத்துல வந்து என்ன பண்ணும் அது கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வீகத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே, பாட்டன் தேடிய சொத்தா இருக்கட்டும், பாட்டன் தேடின வீடா இருக்கட்டும், இல்ல பாட்டனுடைய சம்பாரிச்ச அந்த பணம் காசுகளா இருக்கட்டும், வெளியூர் வெளிநாடு போயிட்டு வர்ற விஷயமா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் இதுல சொல்லிட்டே போகலாம். உங்களுடைய லக்னாதிபதியோ ராசிநாதனோ அவர் 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு அப்படின்னா அது இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் உங்களுடைய இருக்காரு. 5ல கேது, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அசுப கிரகம், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த கிரகங்கள்ல 7 கிரகங்கள் மெயினான கிரகம். இதுல இந்த ராகு கேது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நிழல் கிரகம். அதை ஒரு கிரகமாவே ஒரு சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அதை ஒரு கிரகமாவே எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ராகு திசையோ கேது திசையோ நடக்கும்போது அதனுடைய பலன் தெரியும் தானே. ராகு தசை ராகு புத்தி, கேது தசை கேது புத்தி, அது எங்க இருந்து நடத்துது ஒருத்தருக்கு, அது என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு நம்ம கணக்கெடுக்கும் போது அது வேலை செய்யும் கண்டிப்பா. அப்ப அதுக்கும் பவர் உண்டு. அது இந்த ராகு கேதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 12 ராசிலையும் எந்த வீடும் சொந்த வீடு கிடையாது. இப்ப செவ்வாயின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா உங்களுடைய மேச ராசிக்கு உங்களுடைய ராசிநாதன் இந்த மேச ராசிக்கும் இந்த விருச்சக ராசிக்கும் உள்ள அதிபதி செவ்வாய் பகவான். ஆனா இந்த ராகு கேதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 12 கட்டத்திலையும் எந்த கட்டத்துக்கு அவங்க போய் உட்கார்றாங்களோ அந்த இடம் தான் அவருடைய சொந்த இடம். அந்த கிரகம் இப்போ மேச லக்கணமா இருந்து மேச ராசியா இருந்து இந்த கிரகங்கள்ல வந்து எந்தெந்த கிரகம் எந்த வீட்டுல இது போய் இருக்கோ அந்த கிரகம் என்ன பலனை கொடுக்குமோ, இல்ல அந்த கிரகத்தோடு லக்னாதிபதி இணைஞ்சாலோ, இல்ல ராசினா இந்த கிரகங்கள் எந்தெந்த வீட்டு ராசிநாதன் இணைஞ்சாலோ என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை இந்த ராகு கேது கண்டிப்பா கொடுக்கும். அவங்கள ஆட்சி செய்யறதே இந்த ராகு கேதுவாத்தான் இருக்கும். பொதுவா வந்து ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ராகு கேது சர்ப்ப தோஷம் இருக்கு, கால சர்ப்ப தோஷம் இருக்கு, இதெல்லாம் நம்ம இப்ப சொல்றோம்ல. அப்ப இந்த ரெண்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ராகு கேது லக்னத்திலேயே ராகு கேது 5ல 7ல 8ல இந்த மாதிரிலாம் நம்ம இருக்கு அப்படின்னா அது சர்ப்ப தோஷம்னு நம்ம சொல்றோம். அப்ப இந்த ராகு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறது, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறது, ராகுடைய பிடிக்கிறத உங்களுடைய ராசிநாதனே அகப்பட்டிருக்காருன்னு சொல்லலாம் நம்ம. அப்ப எப்படி இருக்கும்? கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா விநாயகர் வழிபாடு. நீங்க செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா முருகனுக்கு உகந்த ஒரு ராசி அப்படின்னா செவ்வாய். இந்த செவ்வாயினுடைய அனுக்கிரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா முழுமையான கதிர்வீச்சுக்கள் பழனி மலையில விழுகுது. அந்த பழனி முருகனை நம்ம வந்து வணங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய சொல்றாங்க. பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில கேதும் செவ்வாயும் ஒன்னா இணைஞ்சா விநாயகர் வழிபாடு பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்ப இந்த விநாயகர் வழிபாடு உங்களை என்ன வழி நடத்தி செல்லும் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா கேதுவனுடைய அதிதேவதை அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அந்த அதிதேவதை வந்து விநாயகர் வந்து ஒரு நல்லது செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் ஆக்டிவேஷன் எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்றதுக்கான காரணம் அதுதான். உங்களுடைய இரண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்காரு. இது பெரிய விஷயம். பொதுவா ஒரு எந்த ராசி இதுல 12 ராசிலையும் எந்த ராசி எந்த லக்னமா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து எந்த லக்னத்துல லக்னம் வந்து எந்த ராசியில எந்த நட்சத்திரத்துல எத்தனாம் பாதத்துல விழுந்திருக்கோ அந்த நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம், ஒரு நட்சத்திரம் நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஒரு லக்னம் விழுந்த புள்ளியில இருந்து இரண்டாவது அஸ்வினி நட்சத்திரத்துல விழுந்திருக்கு, இல்ல பரணி நட்சத்திரத்துல விழுந்திருக்கு, இல்ல கார்த்திகை நட்சத்திரத்துல விழுந்திருக்கு, இதுல எதுல வேணாலும் லக்னம் விழுகும். அந்த லக்னத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய நட்சத்திரம். நல்லா தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய இந்த லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரம் வருமானத்தை தரக்கூடிய நட்சத்திரம். இன்னைக்கு ஜென்மச்சனி ஓடிக்கிட்டு இருக்குங்க, எனக்கு வந்து விரயச்சனி ஓடிக்கிட்டு இருக்கு, நானே ஒரு கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களா இருந்தாலும் சரி, இல்ல நல்ல நிலைமையில இருந்தாலும் சரி, நீங்க கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா சுபமான ஒரு செலவுக்குள்ள ஒண்ணு போயிருங்க. பணமா கையில வச்சிருக்கோம் அப்படின்னா அதுக்குள்ள ஏதாவது கண்டிப்பாக வந்து ஒரு விரயம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அதை நம்ம மறுக்கவும் முடியாது, தடுக்கவும் முடியாது. கிரகத்தினுடைய அடிப்படையில நடக்கக்கூடிய விஷயத்தை எந்த ஒரு விஷயத்தாலும் தடுக்கவே முடியாது.
அப்போ அதுக்கு நம்ம அடிமையாகி அதோடைய செயல்பாட்டுக்கு கட்டுப்பட்டுத்தான் ஆகணும். அப்ப எப்படி இருக்கும்? ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்துல இருக்காரு. 100% அவருடைய நன்மை நடக்கும். சுபக்கிரகம். இந்த அசுர குரு, அதாவது குருகுலே வந்து பாத்தீங்க அப்படின்னா அசுர குரு அவரு சுக்கிரன். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து அந்த மாதிரி ஒரு நல்ல வாக்குஸ்தானத்துல இருக்காரு, குடும்பஸ்தானத்துல இருக்காரு, அடிப்படை கல்வி ஸ்தானத்துல இருக்காரு. இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தனஸ்தானமும் கூட அதுலதான். அப்ப வருமானத்துக்குரிய இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கும் பொழுது ஒரு தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு ஏதோ ஒரு 2-3 வகையில ஒரு வருமானத்தை வரும் கொடுப்பார். அப்ப இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கும் சொந்தக்காரர் அவர் தான். வண்டி வாகனங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் உள்ளவங்க நிறைய வாங்குவாங்க. 4ஆம் இடத்து தசாபுத்தி நடக்குது, 4, 8, 12 நடக்குது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது, இந்த மாதிரி யோகங்களும் கொடுப்பாரு. அப்ப ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்குள்ள போகக்கூடிய இந்த ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்காரு, ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. வந்து பாத்தீங்க அப்படின்னா 9க்கும் 12க்கும் உள்ள அதிபதி குரு பகவான் அவர் வந்து 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துல, சகோதர ஸ்தானத்துல, மிதுன வீட்டுல சூரியனோட சேர்ந்து இருக்காரு. அப்ப சூரியனோட சேர்ந்து இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய 7ஆம் இடம், உங்களுடைய 9ஆம் இடம், உங்களுடைய 11ஆம் இடம் குரு பார்க்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு ஒரு இடத்துல 3ஆம் இடத்துல இருக்கு, அது என்ன பண்ணும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா குரு இருக்கக்கூடிய அந்த ஸ்தானத்தை விட அவர் பார்க்கக்கூடிய பார்வை வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதை நம்ம ரொம்ப யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் நல்லாவே இருக்கும். அடுத்து வந்து புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 4ஆம் இடத்துல இருக்காரு. செவ்வாயும் கேது 5ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்காக 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல இருக்காரு. உங்களுக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கார். இது இந்த கிரகத்தினுடைய அமைப்பு. 11ல இருக்கக்கூடிய ராகு நல்லதை செய்யுமா? கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா 11ல இருக்கக்கூடிய ராகு நல்லதையே செய்யும். எந்த காரணத்தை கொண்டும் வெளிநாடு போறதுக்கு, வெளியூர் போறதுக்கு, வருமானங்கள் பண்றதுக்கு, உள்ளூர்ல இருக்கிறத விட நீங்க வெளியூர் போறீங்க அப்படின்னா ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் காலகட்டமா அமையும் இந்த ராகு. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 11ஆம் பார்வையா அவங்கள பாக்குறாரு. அப்போ அந்த மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நட்சத்திர ரீதியா நம்ம கணக்கு எடுக்கணும் அப்படின்னு நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் நட்சத்திரங்கிறது அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே கேதுவுடைய சாரத்துல இருக்காங்க. கேதுவுடைய நட்சத்திரம் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும் அவங்களுக்கு இந்த வக்ர பயிற்சியில. அது இல்லாம விநாயகர் வழிபாடு நீங்க பண்ணும் பொழுது இந்த அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், இந்த 4 பாதத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய வழிபாடுகள், குலதெய்வத்தோட வந்து ஒரு காணிக்கையை போட்டு சாமியை கும்பிட்டேன், இல்லை காசை முடிஞ்சு போட்டேன், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு வேண்டுதல்கள், உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் குலதெய்வத்தினுடைய வச்சு வணங்கும் பொழுது நல்ல மாற்றத்தை கொடுக்க வாய்ப்பு உண்டு இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. அடுத்து பரணி. பொதுவாகவே வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பரணி நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தரணி கட்டி ஆளணும் அப்படிங்கிறது. ஆனா உங்களுடைய லக்னத்துக்கு கணக்கு எடுக்கிறது விதி ஜாதகம். உங்களுடைய கோச்சாரத்துக்கு வந்து இன்னைக்கு சூழ்நிலையை சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் சந்திரனை மையமா வச்சுதான் நம்ம சொல்றோம். அப்போ இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நடப்பை சுட்டி காட்டுறது தசாபுத்தி மட்டும்தான். அப்ப தசாபுத்தியை நம்ம கணக்கு பண்ணி சொல்றோம். இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள்னால எப்பவுமே ஒரு வாழ்க்கையில ஒரு சுகபோகமான ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள். அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்துல 2ல இருக்கிறதுனால அவங்களுக்கும் ஓரளவுக்கு தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், குழந்தைகளா இருந்துச்சு அப்படின்னா அடிப்படையினுடைய கல்வி ஸ்தானம் அதெல்லாமே ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அவர் உங்களுடைய ராசிக்கில வந்து உச்சமாகக்கூடிய ஒரு கிரகம் சூரிய பகவான். உங்களுடைய 5ஆம் வீட்டு அதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி. அவர் வந்து உச்சமாகிறாரு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கவர்மெண்ட்ல சார்ந்த வேலைகள்ல யார் யார் இருக்காங்களோ பாருங்க, சூரியனுடைய ஆதிக்கத்துல கண்டிப்பா இருப்பாங்க. அதுலயும் ஹெட்டா ஒரு வேலை பார்க்குறாங்க, ஒரு 10 பேருக்கு தலைவனா வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களும் அந்த மாதிரி நிலைமையில சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருப்பாங்க. கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இது மூணுமே சூரியனுடைய நட்சத்திரம். அவங்களுடைய அந்த ஒரு அமைப்பு அப்படித்தான் இருக்கும். ஆளுமை திறமை, ஒருத்தரை கட்டி காவந்து பண்ணி ஆளக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உண்டு. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த 3 நட்சத்திரத்துக்குமே இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சி ஒரு நல்ல மாற்றத்தை தர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.